மூணு ரெண்டு ஒண்ணு. கைகளை இப்படி கிராஸ் பண்ணிடுங்க. மூச்சு காற்றை விடும் பொழுது கீழே. யாரெல்லாம் என்னுடைய நேரடி ஒளிபரப்ப தவறு விட்டுருந்தீங்கன்னா அவங்களுக்கான பதிவு தான் இது. பிரிட்ஜிங் போஸ், அதாவது ஃபார்வர்ட் பெண்டிங் பேக்வர்ட் பெண்டிங்லாம் பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு இடுப்பு வலி இருக்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கான பயிற்சி தான் இது. அதாவது பிரிட்ஜிங் போஸ் எப்படி செய்யுதுன்னு நான் காண்பிக்க போறேன். வாங்க நம்ம பயிற்சிக்குள்ள போகலாம். உதாரணத்துக்கு டைனமிக் அல்லாசனம் செய்யறோம். அப்ப டைனமிக் அல்லாசனம் செய்வது இடுப்பு வலி எடுத்துருக்குதுங்க எடுக்குதுங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த ஒரு ஆசனத்தை நீங்க செய்தீங்கன்னா நிச்சயமா இந்த இடுப்பு பகுதியில் இருக்கிற வலி வந்து உங்களுக்கு குறையும் குறையும். அதே சமயம் வலி அதிகமா இருந்தாக்கா தயவு கூர்ந்து மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்ற பிறகு இந்த பயிற்சியில ஈடுபடுங்க. அதாவது பய தொடர்ச்சியா வலி இருந்தாச்சுன்னா. இப்போ கைகளை வணக்க முத்திரையில் வைத்துக் கொள்ளுங்க. பிரார்த்தனை செய்து நம்ம பயிற்சிக்குள்ள போக போறோம். ஓ ஓ ஓ. ஐந்து கரம் தனை ஆணை முகம் தனை இங்கு நிலம் பிறை போலும் தனை நந்தி மகன் தனை ஞான கொழுந்தினை குந்தியில் வைத்தடி மலரடி போற்றுகின்றோமே. என் அப்பன் அகத்திய மாமுனியின் நல்ல ஆசியுடனும் அருளோடும் இந்த பிரபஞ்சத்தின் அருளோடும் நாம் இந்த பயிற்சிக்குள்ளே செல்வோம். பிரிட்ஜிங் போஸ் வாருங்கள். இப்பொழுது இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக தலை முதல் பாதம் வரை பவனமுக்த கிரியா செய்துட்டு இந்த பயிற்சியில ஈடுபடுங்க. இப்ப பாருங்க, எடுத்து வரேன். ப்ளீஸ் வெயிட் போடுவாங்க, கொஞ்ச நேரத்துல வந்துடும். முடிஞ்சிச்சு. இந்த ரெக்கார்டிங் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே பாருங்க, கரங்கள் கால்களை நீட்டி வைத்துக் கொள்ளுங்க. தண்ட ஆசனத்துல தண்ட ஆசனத்திலிருந்து உங்களுடைய பின்பகுதி வந்து இப்படி. தம்பி கொஞ்சம் நவருங்க. வீரா நவரு வீரா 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 ப்ளீஸ். ஓகே சீதா பாருங்க, உடம்ப வந்து தரையில மேட்ல வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி கை கால்களை மடக்கி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கரங்கள் வந்து பூமியை பார்க்கும்படி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பாம் பாம் ஃபேசிங் டவுன். பாருங்க, இப்படி வைத்துக்கொண்டு இடுப்பு பகுதியை மெதுவா மேல தூக்குறீங்க. இன்ஹேல், மூச்சு காற்றை இழுக்கும் பொழுது மேல, மூச்சு காற்றை விடும் பொழுது கீழே, மூச்சு காற்றை இழுக்கும் பொழுது மேல, இடுப்பு பகுதி மேல, மூச்சு காற்றை விடும் பொழுது கீழே. மறுபடியும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆறு ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று. இவ்வாறு நீங்க ஐந்துல இருந்து பத்து முறை செய்யலாம். இப்பொழுது அடு இன்னொரு முறையும் இருக்குது பாருங்க. இடுப்பு பகுதியை மேல உயர்த்திட்டு கால்களை இவ்வாறு உயர்த்தி ஒன்று இரண்டு மூன்று நான்கு நான்கு மூன்று இரண்டு ஒன்று கால்களை இறக்கிட்டு இடுப்பு பகுதியை கீழே கொண்டு வந்துருங்க. அடுத்த கால் இடுப்பு பகுதியை முதல்ல மேலே உயர்த்திட்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு கால்களை உயர்த்தி பாருங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு நான்கு மூன்று இரண்டு ஒன்றுன்னு இடுப்பு பகுதியை கீழே கொண்டு வந்துருங்க. இப்போ இதை வந்து தொடர்ச்சியா நீங்க நான்குல இருந்து ஐந்து அல்லது ஆறு முறை வந்து முறை வரைக்கும் செய்யலாம். தொடர்ச்சியா செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு இந்த இடுப்பு பகுதியில் உள்ள வலியெல்லாம் நீங்குவதை நீங்க காணலாம். இப்பொழுது உங்களுடைய இடது கரத்தை மேலே உயர்த்தி வலது காலை மடித்து உங்களுடைய வலது கரத்தால் பாம் ஃபேசிங் டவுன் சைட் வேல இப்படி நேரா வந்துருங்க. நேரா வந்து அமைதியா பயிற்சி பயிற்சியை ஒரு முடிவு கொண்டு வரும். பாருங்க, முதுகுத்தண்டை நேரா வைத்துக்கொண்டு கைகளை வணக்க முத்திரையில் வைத்துக்கொண்டு ஓம் சஹனாவவது சஹனௌ புனக்து சஹ வீர்யம் கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. யோக முத்திரையோடு நாம் இந்த நேரலையை ஒரு முடிவுக்கு கொண்டு வருகிறோம். உங்களுடைய இடது கரத்தை வலது கரத்தால் பிடித்துக் கொண்டு பாருங்க. மெதுவாக மூச்சு காற்றை உள்ளே இழுத்து உங்களுடைய மேல் பகுதி உடலை வந்து தரையில படும்படி வைத்துக் கொள்ளுங்க. இப்போ மூச்சு காற்றை விடும் பொழுது நேரா மேல வந்துருங்க. நன்றி, நன்றி அகத்திய மாமுனிக்கு நன்றி, இந்த இயற்கைக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, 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 நன்றி. உங்களுக்கும் நன்றி, எனக்கும் நன்றி. உங்கள் அனைவரையும் மீண்டும் புதியதொரு நிகழ்வில் சந்திக்கிறேன்.